வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பேராற்றல் கருணையினால் இன்று யோக மருத்துவம், யோக சிகிச்சை, யோக சிகிச்சையாளர் திறன் பற்றி சற்று சிந்திப்போம். யோக மருத்துவம், யோக சிகிச்சையின் அடிப்படை கோட்பாடுகள், யோக உடற்கூறியல், உடலியல், உளவியல், யோக சிகிச்சையின் நடத்தை, முழுமையான வளர்ச்சிக்கு யோகம் என்று ஆராய்கிறது. அவைகளில் யோக உடற்கூறியல், உடலியல் மற்றும் உளவியல் பற்றி நாம் சற்று சிந்திப்போம். யோக உடற்கூறு, உயிரியல் உடற்கூறு என்ன வேறுபாடு? வேறுபாடு ஒன்றும் அதிகம் அல்ல. உயிரியலில் உடற்கூறுகள் வடிவம், இருக்கும் இடம், இயல்பு, உறுப்புகள் கொண்ட மண்டலங்கள் என்று விஞ்ஞான கருவிகளின் உதவியினால் உலகிற்கு விளக்குகிறது ஆதாரபூர்வமாக. எனவே அங்கீகாரம் கிடைக்கிறது. யோக மருத்துவத்தின் உடற்கூறியல் சக்கரங்களாக பாவிக்கிறது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னை, சகசிராரம். இவைகளின் ஆற்றலும் உயிரியலிலே சொல்லப்படுகின்ற மண்டலங்களின் ஆற்றலும் ஒன்றாக இருக்கிறது. மூலாதாரம் உடல் சம்பந்தப்பட்ட ஆற்றலையும், சுவாதிஷ்டானம் இரத்த ஓட்டம் சம்பந்தப்பட்ட ஆற்றலையும், மணிபூரகம் வெப்பம் சார்ந்த விஷயங்களையும், அநாகதம் காற்று சம்பந்தப்பட்ட சுவாச மண்டல உறுப்புகளையும், விசுத்தி நரம்பு சம்பந்தப்பட்ட நரம்பியல் மண்டலங்களோடும் அவற்றின் ஆற்றலோடும் தொடர்பு கொள்கிறது. ஆகினை யோக உடற்கூறியலில், உடலியலில், உளவியலில் மனம் சார்ந்திருக்கிறது. உயிரியல் உடற்கூறியலில் அல்லது உடலியலில் அது மூளையோடு தொடர்பு கொண்டிருக்கிறது. இவ்வாறாக யோக உடற்கூறும் உடலியலும் உயிரியல் உடற்கூறும் உடலியலும் ஆராய்ந்து யோக உடற்கூறு, யோக உளவியல், யோக உடற்கூறின் அடிப்படை கொள்கைகள், கோட்பாடுகள், யோக உளவியலின் அடிப்படை கொள்கைகள், கோட்பாடுகள், யோக உணவு முறை, ஊட்டச்சத்துக்கள் இவைகளை ஆராய்ந்து அறிந்து உணர்ந்து உலகுக்கு உணர்த்தும் பொழுது யோக சிகிச்சையாளர்களின் திறன் மேம்பாடடைகிறது. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.